Bismillah Arabic Academy. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது, கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. மூன்றே மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
Tamil Nadu பாஜகவோட நிலைமை தான் பரிதாபமா போயிட்டு இருக்குன்னு பார்த்தா தேசிய பாஜகவோட நிலைமை அதோட ரொம்ப பரிதாபமா போயிட்டு இருக்குது. பாஜகவுடைய nda கூட்டணியில இருந்த ஒரே உருப்படியான கட்சி, அந்த கட்சியை இன்னைக்கு எங்களுக்கு பாஜக கூட்டணியே வேணாம் அப்படின்னு சொல்லி முறிச்சிட்டு போயிருக்கிறாங்க. நிர்மலா சீதாராமனுடைய கணவர் அவரு மோடி ஆட்சியில எப்பேற்பட்ட ஊழல்கள் இவங்க நடத்திட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது இதை மக்கள் முன்னாடி இன்னைக்கு கொண்டு போயிட்டு ஒட்டு மொத்தமா விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லி மணிப்பூர்ல அங்க பாஜக பெரிய அளவுல மண்ணை கவிட்டு இருக்கிறாங்க. இந்த அளவுக்கு வடக்கு முழுக்க பாஜகவுக்கு எதிரான அரசியல், பாஜகவுக்கு பல வகையான தோல்விகள் அங்க நடந்துட்டு இருக்கு. ஆனா இது எதுவுமே நடக்காத மாதிரி அங்க இருக்கக்கூடிய கோடி மீடியாக்கள் இது எதுவுமே நடக்காத மாதிரி தான் அவங்க அங்க செய்தி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒண்ணும் இல்ல, இப்ப இந்திய கூட்டணியில நிதிஷ்குமார் இருந்தாரு. நிதிஷ்குமார் ஆரம்பத்துல இருந்தே இந்திய கூட்டணி எப்படி மெயின்டைன் பண்ணாங்கன்னா, இந்த நிதிஷ்குமார் எப்படியா இருந்தாலும் ஒரு நாள் கலந்துட்டு போயிருவாரு, அதனால இவருக்கு எந்த பொறுப்புமே கொடுக்க வேணாம்னு சொல்லி அந்த லெவல்ல தான் அவர் வச்சிருந்தாங்க. ஒரு கட்டத்துல பிரிஞ்சுக்கிட்டு போயிட்டாரு. ஆனா அந்த செய்தியை கோடி மீடியாக்கள் போடும் போது நிதிஷ்குமார் இந்திய கூட்டணியை விட்டு பிரிந்து விட்டார், இந்திய கூட்டணி உடைந்து விட்டது, மம்தா பானர்ஜி செல்ல போகிறார், மு க ஸ்டாலின் போக போகிறார், arvindkejriwal போய்விட்டார் அப்படின்னு சொல்லி இப்படி எல்லாம் மிகைப்படுத்தி அன்னைக்கு செய்திகள் போட்டுட்டு இருந்த அந்த கோடி மீடியாக்கள் இன்னைக்கு பாஜக கூட்டணியில ஒரே உருப்படியான கட்சி, ஒரே பெரிய கட்சினா bjdன்னு சொல்லக்கூடிய பிஜு ஜனதா தள், அந்த கட்சி தான் பாஜக கூட்டணியில ஒரு பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய கட்சி. அந்த கட்சி இன்னைக்கு பாஜக கூட்டணி விட்டு வெளியில போயிருக்கிறாங்க. இது பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பு. ஆனா இந்த செய்தியை கோடி மீடியாக்கள் போடும்போது அப்படி பட்டும் படாம தொட்டும் தொடாம தான் இந்த செய்தியை போட்டுட்டு இருக்கிறாங்க. சரி, ஒடிசாவுல ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய பிஜு ஜனதா தள் அவங்க ஏன் இப்ப பாஜக கூட்டணி விட்டு வெளியில வந்திருக்கிறாங்க அப்படின்றத பார்த்தோம்னா, இப்போ ஒரிசாவை பொறுத்த வரைக்கும் பிஜு ஜனதா தள் அந்த மாநிலத்தோட ஒரு அடையாள கட்சி. இப்போ நம்ம ஊர்ல திமுக அதிமுக எப்படி ஒரு அடையாளமோ இங்க ஆளுங்கட்சியா இருந்துட்டு இருக்காங்களோ அந்த மாதிரி பிஜு ஜனதா தள் என்ன, அவங்க ஒரு தனிக்காட்டு ராஜா. இங்கேயாச்சும் திமுக அதிமுக போட்டி இருக்குது, அங்க போட்டி இல்லாத தனிக்காட்டு ராஜா. ஆப்போசிட்ல பார்த்தோம்னா காங்கிரஸ், பாரதிய ஜனதா இவங்க எல்லாம் பல கட்சிகள் இருந்தாலும் யாருக்குமே எந்த ஒரு செல்வாக்குமே கிடையாது. பிஜு ஜனதா ஒரு தனிக்காட்டு ராஜா. ஆனா பாஜகவுடைய தொடர்ந்து கூட்டணியை வச்சே அவங்க செயல்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அங்க நாடாளுமன்ற தேர்தல் மட்டும் இல்ல, கூடவே சட்டமன்ற தேர்தலும் சேர்ந்து வருது. இப்ப இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தல் அங்க நம்ம பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேர்தல் நடந்துச்சு. அங்க மொத்தத்துல நூத்தி நாற்பத்தி ஏழு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. இதுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பிஜு ஜனதா தள் மட்டுமே நூத்தி பன்னெண்டு தொகுதிகள்ல ஜெயிச்சாங்க. அங்க கூட இருந்த பாஜக இருபத்தி மூணு தொகுதிகள்ல ஜெயிச்சாங்க. காங்கிரஸ் ஒன்பது இடங்கள்ல ஜெயிச்சாங்க. கம்யூனிஸ்ட் ஒரே ஒரு இடங்கள்ல மட்டும் ஜெயிச்சாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தோம்னா அங்க மொத்தம் இருபத்தோரு தொகுதிகள். இந்த இருபத்தோரு தொகுதிகள்ல பிஜு ஜனதா தள் பன்னெண்டு இடங்கள்ல ஜெயிச்சாங்க.
பாஜக எட்டு இடங்கள்ல ஜெயிச்சாங்க, காங்கிரஸ் ஒரே ஒரு இடத்துல மட்டும் தான் ஜெயிச்சாங்க. இந்த அளவுக்கு அவங்களுக்கு அங்க செல்வாக்கு அதிகமான ஒரு கட்சி. இப்போ இந்திய கூட்டணி இந்த இடத்துல வலுவான ஒரு கூட்டணி உருவாயிருக்கும் போது மோடி அதுக்கு எதிராக nda கூட்டணியை வலுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி யார் யாரையோ பிடிச்சி உள்ள வண்டியில பிடிச்சி ஏத்தினாரு. அந்த இடத்துல ஒரு பெரிய கட்சிகள் அப்படின்னு பார்த்தோம்னா பிஜு ஜனதா தள், அதிமுக, இந்த ரெண்டு பேர் மட்டும்தான் nda கூட்டணியில பெரிய கட்சி. இப்ப அதிமுகவும் பாஜக விட்டு நைசா கலந்து வந்துட்டாங்க. மீதி இருக்கிறது இந்த பிஜு ஜனதாள் மட்டும்தான் ஒரே ஒரு பெரிய கட்சியா இருந்துச்சு. இன்னைக்கு அந்த கட்சியுமே எங்களுக்கு பாஜக கூட கூட்டணி வேணாம்னு சொல்லி இன்னைக்கு வெளியில வந்திருக்கிறாங்க. இப்ப இவங்களும் வெளியில வந்துட்டதால பாஜக ஒட்டுமொத்தமா கழட்டி விடப்பட்டு தன்னந்தனியா நிக்கக்கூடிய அளவுக்கு பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்புன்னு இதை சொல்லணும். இந்த கூட்டணி பிரியறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப அங்க ரெண்டு தேர்தல் வருது, சட்டமன்ற நாடாளுமன்ற ரெண்டு தேர்தலுமே அவங்களுக்குள்ள கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தும் போது பிஜு ஜனதா தள் அவங்க ஒரே அடியா நின்ட்டாங்க. எங்களுக்கு வந்து சட்டமன்றம் நூத்தி நாற்பத்தி ஏழு தொகுதியில எங்களுக்கு நூறாச்சும் குறைஞ்சது வேணும், நூறு கண்டிப்பா வேணும். இருபத்தோரு நாடாளுமன்ற தொகுதியில எங்களுக்கு பதினாலு வேணும், அதாவது எவ்வளவு இருக்கோ செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எங்களுக்கு வேணும் அப்படின்றத அவங்க உறுதியா இருக்கிறாங்க. அவங்க கேட்கறதுலயுமே நியாயம் இருக்கு. ஏன்னா லாஸ்ட் டைம் அவங்க நூத்தி பன்னெண்டு இடங்கள்ல ஜெயிச்சிருக்காங்க. அப்ப அவங்க நூறு எதிர்பார்க்கறதுன்றது அதுவே கம்மி தான். நாடாளுமன்றத்துல பன்னெண்டு ஜெயிச்சிருக்காங்க, இந்த வாட்டி அவங்க பதினாலு கேட்கறது அவங்களுக்கு நியாயமான ஒரு கோரிக்கை தான். பாஜகவுக்கு இப்போ என்ன ஒரு நிர்பந்தம்னா, அவங்க போராடாமலாம் சார்சோ சார்சோன்னு இருக்காங்க. நானூறு நாடாளுமன்ற தொகுதியில ஜெயிக்கணும்ன்ற ஒரு ஏமோட போயிட்டு இருக்காங்க இல்லையா? அப்போ பாஜக என்ன பண்றாங்கன்னா, இவங்கள்ட்ட போயிட்டு எங்களுக்கு பதினஞ்சு நாடாளுமன்ற தொகுதி வேணும்னு பாஜக கேட்கறாங்க. அங்க இருக்கிறதே இருபத்தொன்னு தான். லாஸ்ட் எலெக்ஷன்ல நீங்க அவங்களோட இருந்துட்டு வெறும் எட்டு தான் ஜெயிக்க முடிஞ்சுச்சு. அப்போ பதினஞ்சுங்கிறது இது ரொம்ப ஓவர். அப்ப இப்படி இருக்கும் போது அவ்வளவு கொடுக்க முடியாது. இன்னும் பாஜக சட்டமன்ற தொகுதி எங்களுக்கு அறுபத்தஞ்சு தொகுதி வேணும்னு கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப இவ்வளவு எல்லாம் கொடுக்க முடியாது, எங்களுக்கு இதுல நூறு வேணும், இதுல பதினஞ்சு வேணும், மீதி இருக்கிறது உங்களுக்கு தருவோம், வேணும்னா வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி இவங்களோட இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை இழுபறியாவே ரொம்ப நாள் இருந்துச்சு. ஒரு கட்டத்து மேல அது சரிப்படல, இல்லங்க உங்க கூட்டணியே வேணாங்க அப்படின்னு சொல்லி இப்ப பாஜக ஒட்டு மொத்தமா கழட்டி விட்டுட்டு நாங்க தனியாவே தேர்தலை பாத்துக்கிறோம், நீங்க தனியா தேர்தலை பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே இன்னைக்கு பிரிஞ்சு வந்திருக்கிறாங்க. இது சொல்ல போனா இந்திய கூட்டணிக்கு இது ஒரு சாதகம்னு சொல்லலாம். ஏன்னா அன்னைக்கு தேர்தலை இதுக்கு முன்னாடி சந்திக்கும் போது கம்யூனிஸ்ட் ஒரு பக்கம், காங்கிரஸ் ஒரு பக்கம் சொல்லி தனித்தனியா சந்திச்சிட்டு இருந்தாங்க. இப்ப இந்திய கூட்டணி அவங்க ஒத்துமையா இருக்கிறாங்க. எதிரில் இருக்கக்கூடிய பாஜக கூட்டணி தனித்தனியா நிக்கிறதால இது இந்திய கூட்டணிக்கு பெரிய ஒரு சாதகம். பாஜகவுல இருந்த ஒரு பேர் சொல்லக்கூடிய கட்சியும் போயிட்டதால பாஜக கிட்ட இப்ப யாருமே கிடையாது. மீதி இருக்கிறது பாஜக. அந்த nda கூட்டணியில இப்ப யார் இருக்குதுன்னு பார்த்தோம்னா சிவசேனால வந்து பிரிஞ்சு வந்தவங்க, என்சிபில இருந்து பிரிஞ்சு வந்தவங்க, இந்த மாதிரி பல கட்சிகள்ல இருந்து இவங்க பேமெண்ட் கொடுத்து வாங்கப்பட்ட அந்த சில நபர்கள் மட்டும் தான் இருக்கிறாங்களே தவிர அங்க கூட்டணின்றது ஒண்ணும் இல்ல. பாஜகவுடைய கூட்டணி கண்ணாடி சில்லு மாதிரி சிதறி போய் கிடக்குது. இதோட ஒரு சூப்பர் மேட்ரு, பாஜகவுடைய கூட்டணி இருக்கவங்க மட்டும் விலகி போல பாஜகவுல இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர்கள் எம்பிகளே இப்ப தொடர்ந்து விலகி போயிட்டே இருக்கிறாங்க.
இப்போ உத்தரப்பிரதேசம் பாஜகவுடைய ஒரு முக்கியமான கோட்டையா சொல்லிட்டு இருக்காங்களே, அந்த உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய ஒரு பாஜக எம்பி, ஒன்றிய பாஜக அமைச்சரா இருக்கக்கூடிய ஒரு வி கே சிங். இவர் வந்து இந்த வி கே சிங் இதுக்கு முன்னாடி இந்திய ராணுவத்துடைய ஒரு முக்கியமான தளபதியா இருந்த ஒரு நபர். அவரு பாஜகவுல எம்பியா இருந்தாரு. ரெண்டு முறை அந்த இடத்துல அவருடைய தொகுதி வந்து உத்தரப்பிரதேசம் காசியாபாத் தொகுதி. இந்த காசியாபாத்ல ரெண்டு தடவை ஜெயிச்ச ஒரு நபர். அப்படி பாஜக ஒன்றிய அமைச்சரா இருக்கக்கூடிய அந்த வி கே சிங் இந்த தடவை பாஜகவுக்கு கடிதம் எழுதி கொடுத்தாரு. இந்த தேர்தலை நான் போட்டியிடல, நான் விலகிடுறேன் அப்படின்னு சொல்லி அவரு இப்ப கட்சி அந்த தேர்தலை போட்டியிடாம இன்னைக்கு விலகி வந்திருக்கிறாரு. அதே உத்தரப்பிரதேசத்துல கான்பூர் தொகுதியோட பாஜகவுக்கு வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட ஒரு நபர் சத்யதேவ் பச்சௌரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாஜக வேட்பாளர். அவருமே வேட்பாளர் அறிவிச்சாச்சு. இப்ப அவர் என்ன பண்றாருன்னா, இல்ல நான் வேட்பாளரா நான் நிக்கல, எனக்கு வேணாம்னு சொல்லி அவரும் எழுதி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்துடைய பராங்கி தொகுதி, அந்த தொகுதியோடைய வேட்பாளர் அறிவிக்கப்பட்ட உபேந்திர சிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், இவருமே வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்க. பார்த்த வேட்பாளர் அறிவிச்சு இருபத்தி நாலு மணி நேரத்துல இவர் சம்பந்தமான ஒரு ஆபாச படம் ஒண்ணு லீக் ஆகுது. இவர் இருந்த ஆபாச வீடியோ. அதோட என்ன செஞ்சிட்டாரு, அது நான் இல்ல, நான் வந்து நல்லவன், ரொம்ப நல்லவன், என்னுடைய என்னோட நல்லவன்ற நிரூபிக்கிற வரைக்கும் நான் இந்த தேர்தலை போட்டியிட மாட்டேன்னு சொல்லி அவரும் விலகி வந்திருக்கிறாரு. அப்ப பாஜக சார்பில் அறிவிக்கப்பட்ட வேட்பாளர்கள், அங்க எம்பி பொறுப்புல இருந்தவங்க, அமைச்சர் பொறுப்புல இருந்தவங்க, அவங்க எல்லாருமே உத்தரப்பிரதேசத்துல விலகி வந்திருக்காங்க. இன்னொரு பக்கம் குஜராத்ல பாருங்க, குஜராத்ல இப்ப நடந்திருக்கக்கூடிய சம்பவம், அங்க பாஜகவுடைய முக்கியமான எம்பியா இருந்த ரஞ்சன் பட், மோடியோட வாரணாசி தொகுதியில எம்பியா இருந்த ஒரு நபர், அவங்க வேட்பாளர் அறிவிச்சாச்சு. அறிவிச்சதுக்கு பிறகு இல்ல நான் போட்டியிடல, நான் பின்வாங்கிடுறேன் அப்படின்றாங்க. அதே மாதிரி குஜராத்தோட சபர்கந்தா தொகுதியோட பாஜக எம்பி, அவங்க பேரு பிகாஜி தாக்கூர். இந்த பிகாஜி தாக்கூர் இவங்களுமே எம்பி அறிவிச்சாச்சு, ஆல்ரெடி எம்பியா இருந்த ஒரு நபர். அவங்களுமே என்ன தேர்தலில் பேர் அறிவிச்சதுக்கு அப்புறம் இல்ல நான் போட்டியிடல அப்படின்னு சொல்லி அவங்களுமே பின்வாங்கி போறாங்க. அப்போ பாஜகவுல முக்கியமான பொறுப்புல இருக்கிற அமைச்சர்கள், எம்பிகள் இவங்களுமே இப்ப பின்வாங்கி வந்திருக்கிறதால பாஜகவுடைய கோட்டையா இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசம், குஜராத் இந்த இடங்கள்லாம் பெரிய அளவுல ஒரு ஓட்டை விழுந்து பாஜகவுடைய கூடாரமே கொஞ்சம் கொஞ்சமா காலியாயிட்டு இருக்கு அப்படின்றத அங்க களத்துல புரிஞ்சுக்க முடியுது. ஓகே, வட மாநிலத்துலதான் பாஜகவோட நிலைமை எப்படி இருக்குன்னா, வடகிழக்கு மாநிலத்துல பார்த்தோம்னா அதுக்கு மேல பரிதாபம். வடகிழக்கு மாநிலத்துல நாங்க தேர்தலே போட்டியிடல, எங்க கட்சியே போட்டியிடாதுன்னு சொல்லி பாஜக ஒட்டுமொத்தமா அங்க வந்து பின்வாங்கி வந்திருக்காங்க. நாங்க மணிப்பூர், நாகாலாந்து, மேகாலயா இந்த மூணு ஊர்லயுமே நாங்க போட்டியிடல, எங்களுடைய கூட்டணி கட்சிக்கு நாங்க ஆதரவு கொடுத்துறோம் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து பாஜக ஒட்டுமொத்தமா பின்வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஏன்னா மணிப்பூர்ல நடந்த அந்த கலவரத்தை இவங்க எந்த ஒரு கண்ட்ரோலுமே பண்ணல. ஆல்ரெடி அவங்க மணிப்பூர் கலவரத்தை கண்ட்ரோல் பண்ணாத காரணம் என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய மெய்தீஸ் மக்கள், மெய்தீஸ் பெரும்பான்மை மக்கள் எப்பவுமே சிறுபான்மை பெரும்பான்மை மத்தியில ஒரு ஒரு சின்ன மோதல உருவாகுதுன்னா அதை இன்னமும் தூண்டி விட்டு பெரும்பான்மையோட ஓட்டு அறுவடை பண்றதா இவங்களுடைய அரசியல் யுக்தி. அப்ப இந்த இடத்துல அதுக்காக தான் இவங்க பிளான் பண்ணது. ஆனா இவங்க அதுல எந்த ஒரு அடிப்படை நடவடிக்கையுமே எடுக்காதால என்னாச்சுன்னா, இன்னைக்கு மெய்த்திகள் தான் பாஜக மேல அதிக அளவுல கோபம் ஆயிட்டாங்க. அப்ப அந்த இடத்துல போய் தேர்தல் நின்றா தோல்வி உறுதி அப்படின்ற கன்ஃபார்ம் ஆகி போச்சு.
இது மணிப்பூர்ல மட்டும் இல்ல, அதோட பக்கத்து மாநிலங்களா இருக்கக்கூடிய நாகாலாந்து, மேகாலயா. இப்ப நாகாலாந்து மேகாலயாவுக்கும் மணிப்பூர்ல இருக்கக்கூடிய குக்கிகளுக்கும் ஒரு ரத்த பந்த உறவு இருக்கு. இப்ப நமக்கு தமிழர்களுக்கு, ஈழத்தமிழர்களுக்கும் நமக்கு எப்படி ஒரு ரத்த பந்த உறவு இருக்கோ அதே மாதிரிதான் குக்கிகளுக்கும் நாகாலாந்து மேகாலயா இருக்கக்கூடிய அவங்களுக்குமே ஒரு உறவு இருக்குது. அதனால மணிப்பூர் நாகாலாந்துல பாஜகவுக்கு பெரிய ஒரு எதிர்ப்பு. அங்க பாஜக ஆட்சி செய்யக்கூடிய கட்சி பாஜக கூட்டணியில இருக்கும்போது அவங்க கட்சியோட எம்பிகள் போய் சொல்றாங்க, முதல் பாஜக கூட்டணியை முறிங்க, அடுத்த தேர்தல் அவங்களோட சேர வேணாம்னு சொல்லி அவங்க கட்சி எம்பிகள் சொல்லக்கூடிய அளவுக்கு அங்க நிலைமை நடந்துச்சு. பாஜக எதிர்த்து பெரிய அளவுல போராட்டம் எல்லாம் நடந்துட்டு இருந்துச்சுல. அப்ப இந்த இடத்துல மணிப்பூர், நாகாலாந்து, மேகாலயா இந்த இடங்கள்ல போய் பாஜக போய் போட்டிட்டா தமிழ்நாட்டுல அண்ணாமலை எப்படி ஒத்த ஓட்டு வாங்கிட்டு இருக்கிறாரோ அந்த மாதிரி ஒரு நிலைமை தான் நமக்கு ஏற்படும். அப்படின்றதால நம்ம டீசெண்டா தேர்தல்ல இருந்து ஒதுங்கிடலாம் அப்படின்னு சொல்லி அங்க எங்கேயுமே வடகிழக்கு மாநிலங்கள்ல பாஜக போட்டியிடாம ஒட்டுமொத்தமா பின்வாங்கி வந்திருக்கிறாங்க. இந்த டைம்ல தான் நிர்மலா சீதாராமனுடைய கணவர் அவருடைய பேச்சு இன்னைக்கு இந்திய அளவுல ஒரு முக்கியமான செய்தியா பார்க்கப்பட்டு இருக்கு. நிர்மலா சீதாராமனுடைய கணவர் parakalaprabakar, இவர் ஒரு மிக சிறந்த ஒரு பொருளாதார அறிஞர், அதாவது நிஜமான பொருளாதார அறிஞர். அவர்கிட்ட இப்போ பத்திரிகையாளர்கள், ரிப்போர்ட்டர் டிவியோட பத்திரிகையாளர்கள் அவர்கிட்ட போய் ஒரு பேட்டி எடுத்திருக்கிறாங்க. அப்ப இந்த தேர்தல் பத்திரம் சம்பந்தமான விவரங்கள் அவர்கிட்ட கேட்கும்போது ஒரு அருமையான கருத்து சொல்லியிருக்கிறாரு. இந்த தேர்தல் பத்திரத்துல நடந்த மோசடி, பாஜக அதுல கையாண்ட விதம் அப்படிங்கிறது இது இந்தியாவுடைய மிகப்பெரிய ஊழல் மட்டும் இல்ல, உலக அளவுல நடந்ததுல மிகப்பெரிய ஊழல் இதுதான். உலகத்துடைய ஊழல் நம்ம பட்டியல் எடுத்தோம்னா அதுல இந்த தேர்தல் பத்திரம் தான் மிகப்பெரிய ஒரு ஊழல் அப்படின்னு சொல்லி ஒரு அதிரடியான பதில சொல்லியிருக்கிறாரு. அதனாலதான் இந்த செய்தி பெரிய அளவுல ஒரு nirmalasitharaman நிதியமைச்சர் பொறுப்புல இருக்கிறாங்க. அவங்களுடைய கணவர், அதுவும் பொருளாதார துறையில படிச்சவர், பொருளாதார அறிஞரா இருக்கக்கூடிய ஒரு நபர், அவரே இது இவ்வளவு பெரிய ஊழல் சொல்றாரு, அப்போ இப்படியாப்பட்ட ஊழலா இவங்க செய்வாங்கன்னு சொல்லி இன்னைக்கு இந்திய அளவுல இது மிக முக்கியமான செய்தியா பார்க்கப்பட்டு இருக்கு. ஏன்னா பாஜக இந்த தேர்தல் பத்திரத்துல இன்னும் அதுல அந்த சீரியல் நம்பர்லாம் இப்ப வெளியிட்டாங்க இல்லையா, அந்த சீரியல் நம்பர்லாம் வெளியில வந்ததுக்கு அப்புறம் அவங்க இடி ரைடு, சிபிஐ ரைடு சில நிறுவனங்களுக்கு ரைடு நடத்திருக்காங்க. ஒரு நாற்பத்தோரு நிறுவனங்களுக்கு இடி சிபிஐ சம்பந்தமான ரைடு நடந்ததுக்கு பிறகு மட்டுமே பாஜகவுக்கு ரெண்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஒரு கோடி ரூபாய் அவங்களுக்கு தேர்தல் பத்திரம் மூலியமா நன்கொடை வந்திருக்குது. அப்போ இந்த இடி சிபிஐ இந்த மாதிரியான அமைப்புகளை வச்சுக்கிட்டு இவங்க கட்சிக்கு வசூல் பண்ணக்கூடிய ஒரு கந்துவட்டி வேலையை தான் செஞ்சுட்டு இருக்காங்க, ஒரு வழிப்பறி வேலையை தான் செஞ்சுட்டு இருக்கிறான்றது இன்னைக்கு எல்லா மக்களாலுமே பேசப்படக்கூடிய ஒரு செய்தி. இதை தான் பரகல பிரபாகரன் சொல்றாரு. இது இந்தியாவில் நடந்த பெரிய ஊழல்ல, உலக அளவுல நடந்த மிகப்பெரிய ஒரு ஊழல். இந்த ஊழலுக்கு வரக்கூடிய தேர்தல்ல வாக்காளர்கள் கண்டிப்பா தண்டிப்பாங்க, வாக்காளர்கள் இதுக்கான முழு தண்டனை கொடுப்பாங்கன்னு சொல்லி ஒரு அதிரடியான பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அப்ப மொத்தத்துல பாஜகவுடைய nda கூட்டணி விட்டு அவங்களுடைய கூட்டணி கட்சிகள் காலி பண்ணிட்டு போறாங்க. அவங்க கட்சியில இருக்கக்கூடிய எம்பி அமைச்சர்கள் பொறுப்புல இருக்கிறவங்க சீட்டு கொடுத்தா நாங்க போட்டியிட மாட்டோம் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் விலகி போறாங்க. நிர்மலா சீதாராமனுடைய கணவர் இது மிகப்பெரிய ஊழல், இதுக்கு மக்கள் தண்டனை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு பாஜக இப்ப எல்லா பக்கமே சுத்தி வளைக்கப்பட்ட ஒரு நிலைமையில இருக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல அவர் சொன்ன மாதிரி மக்கள் இந்த அரசுக்கான தண்டனை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. அந்த தண்டனை மக்கள் கொடுப்பாங்களா இல்லையா அப்படிங்கிறத ஜூன் நாலாம் தேதி நம்ம பார்க்கலாம்.
பேட்டை பராக்.